தமிழ்நாட்டிலேயே மிக பாவப்பட்ட ரொம்ப கஷ்டப்படுற மலைவாழ் மக்கள்னால் அது பளியர் பழங்குடியினர் தான். அப்படி கஷ்டப்படுற மக்களில் குழந்தைங்களை படிக்க வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
எந்த பொண்ணு எஸ்டியில் பளியராக இருந்துட்டு படிக்குது அப்படின்னு பேசுவாங்க. அதனாலேயே கஷ்டப்பட்டு படித்தேன். இப்போ வந்துட்டு பிஎட் பண்ணிகிட்ருக்கேன்.
என் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு எனக்கு ஒரு வெறி இன்னும் இருக்குது. இன்னும் படிக்க வைக்கணும்னாலும் நான் படிக்க வைப்பேன்.
Village bells வந்து முதல்ல வந்து சின்னதாக தான் ஆரம்பித்தோம். அதாவது ஒரு அஞ்சு பேரை நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபேமிலியை நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஒரு நூறு குழந்தைங்களுக்கு மேலே கல்லூரியில் படிக்க வச்சுருக்கோம்.
சென்னையில் அனிமேஷன் விளம்பரங்கள் செய்யும் சிறு நிறுவனம் ஒன்றை நடத்தி வந்த தன்னை பழங்குடி மக்களின் கல்விக்காக உழைக்க தூண்டியது தனக்கு ஏற்பட்ட பிரெயின் டியூமர் தான் என்கிறார் village bells நிறுவனத்தை நடத்தி வரும் கௌதம் கண்ணன். அறுவை சிகிச்சைக்கு பின் சொந்த ஊருக்கு திரும்பி ஓய்வு எடுத்த நாட்களில் வாழ்க்கையை மீண்டும் துணிவோடு எதிர்கொள்ள கற்றுத்தந்தது பழங்குடி மக்களின் நெஞ்சுரம்தான் என்கிறார் கௌதம்.
நம்ம இப்போ பூதமலை பளியர் மலைவாழ் மக்கள் கிராமத்துக்கு போயிட்டுருக்கோம். இந்த பூதமலை மலை கிராமத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சரான மலை கிராமம். எழுபது டிகிரி ஸ்லோப்பில் நடந்து போகணும். அப்படிப்பட்ட கிராமத்தில் Venmathi அப்படிங்கிற பொண்ணு பிஏ தமிழ் முடித்து இப்போ பிஎட் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்க இப்போ போயிட்டுருக்கோம். இந்த village bells ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனலாக தான் ஸ்டார்ட் பண்ணி கஷ்டப்படுறவங்க, road side peoples, mentally challenge குழந்தைங்க, இவங்களுக்கு தான் நாங்கள் ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தோம். கொரோனா காலத்தில் வந்து குட்டிக்கரடு அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் ஏரியா ஏழு நாள் வந்து டீ மட்டுமே குடிச்சிட்டு இருக்காங்கன்னு நியூஸ் சேனலில் வந்ததை பார்த்து தான் நாங்கள் முதன்முறையாக பழங்குடியினரை வந்து பார்க்குறோம். நாங்கள் அதுக்கு முன்னாடி மலைவாழ் மக்களை நாங்கள் பார்த்ததே கிடையாது. நான் இப்போ அவங்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு நான் மளிகை ஜாமான் கொடுக்குறேன், வீடு கட்டி கொடுக்குறேன், மருத்துவ செலவு பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நிலையான சேவை செய்ய கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து அழிஞ்சு போகிற பொருள் தான். இதுக்கு ஒரே முடிவு கல்வி மட்டும்தான். ஸோ அந்த கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பெரிய நோக்கம்.
நிறைய பேர் வந்துட்டு சொல்லுவாங்க, பொம்பளை புள்ள படித்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. டென்த்து எக்ஸாம் எழுதுறப்பெல்லாம் ஃபெயில் ஆகிடும் அப்படிலாம் சொன்னாங்க. அதனாலயே நான் கஷ்டப்பட்டு படித்தேன். எந்த பொண்ணு எஸ்டியில் பளியராக இருந்துட்டு படிக்குது அப்படின்னு பேசுவாங்க. அதுக்காகவே படித்தேன். கடைசி காட்டிலேருந்து இங்கே வரணுன்னா ஃபுல் மேடாக தான் இருக்கும். நடந்து தான் வரணும், பஸ்ஸெல்லாம் வராது. அதுவும் தினம் போய் வர்றது கஷ்டம்தான். காலையிலையும் நடக்கணும், சாயந்தரமும் நடக்கணும். அதனால வந்துட்டு யாருமே போக மாட்டாங்க. அப்படி நடந்தாலும் ஒரு காலையில் வெள்ளனா போகிறப்பெல்லாம் காட்டெருமை, பன்னி அதெல்லாம் இருக்கும். அதுக்கு பயந்தே வீட்லேயும் அனுப்ப யோசிப்பாங்க.
என் பிள்ளை சின்ன வயசுலேருந்தே கடைசி கேட்டுக்கு அதாவாக தாட்டி விடுவேன், ஒன்றும் வராது உனக்கு, நீ போ துணிச்சலா அப்படி சொல்லுவேன். ஒரு பேங்கு பாஸ்புக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க மேம். அப்போ நான் அந்த அதை எழுதி கொடுக்க போகணும்ல, அது எனக்கு தெரியாது, படிச்சா இருந்தால் தானே தெரியும். அப்போ ஒருத்தரை நான் கேட்டேன், வாங்க இந்த இதை மட்டும் பாஸ்புக் போடுறதுக்கு எழுதி கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நானூறுரூவா சம்பளம் பிரியாணி வாங்கி கொடுத்தா தான் நான் வந்து எழுதி கொடுப்பேன்னு சொன்னாங்க. அந்த வைராக்கியம் மனசுக்குள்ளே இனியும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படியாவது மலை மலையாக வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, நம்ம பொண்ணை நம்ம படிக்க வச்சே ஆகணும், வயதை படிக்கல நம்ம பய பிள்ளைய படிக்க வச்சுருவோம் அப்படின்னு தான் ஒரு டிகிரி வரைக்கும் படிக்க வச்சிட்டேன்.
இங்கே வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் மூலமாக வந்துட்டு கௌதம் கண்ணன் சார் வந்துட்டு தெரியும் எங்களுக்கு. டிகிரி முடிச்சுட்டு அடுத்த டிகிரி வந்துட்டு பிஎட் பண்ணணும் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில, எங்கே போய் பண்ணுறதுன்னு தெரில. அப்போ வந்துட்டு விசாரித்து பார்த்தா ஃபீஸ் வந்துட்டு ஒரு லட்சம் அப்படியே சொன்னாங்க. அதனால் அவ்வளோ ஃபீஸ் கட்டுற அளவுக்கு வசதி இல்லை. அதனால வந்துட்டு நாங்கள் ஹெல்ப் கேட்டோம், நிறையா பக்கம் ஹெல்ப் கேட்டோம், யாருமே பண்ணல. அப்புறம் சார் தான் பண்ணார்.
இன்றைக்கி சார் வந்து எனக்கு பெரிய காலேஜில் சேர்த்து விட்டுருக்கிறாரு. இன்றைக்கி நான் காலேஜ் போனேன், எனக்கு இவ்வளோ பெருமை, இவ்வளோ தண்டி காலேஜில் நம்ம பிள்ளை படிக்குதா அப்படிங்கிறத அண்ணாந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது ஒரு சந்தோஷம் தானே மேம். ஆ அந்த வாய்ப்பு கிடைக்காதுல்ல. ஆ
அடிப்படை கல்வி பெறுவதில் கூட பளியர் பழங்குடி மக்கள் பெரும் சிக்கலை சந்திக்கின்றனர். ஆனால் அவர்களில் மிகச்சிலரையாவது பள்ளிப்படிப்பு முடித்து கல்லூரிக்கு அனுப்பிவிட்டால் அவர்களை பார்த்து அடுத்த தலைமுறையினர் கல்வி மீது ஆர்வம் காட்டுவார்கள் என்பதுதான் கௌதமின் கனவாக இருந்திருக்கிறது.
எண்பத்தி எயிட்டி த்ரீ வில்லேஜஸ் இருக்குங்க dindigul மாவட்டத்தில். ஸோ எல்லாத்தையும் நம்ம தூக்கி எறிய முடியாது. ஸோ இன்னும் முயற்சி பண்ணுவோம், யாராவது கிடைப்பாங்க, யாராவது நம்ம உருவாக்குவோம் அப்படின்னு நாங்கள் போராடணும். போராடும்போது தான் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் போலூர் மலை கிராமத்தில் பவானி புவனேஸ்வரி, பாலமலை மலை கிராமத்தில் ராணி, அதே மாதிரி பூதமலை மலை கிராமத்தில் Venmathi, இந்த நாலுமே பளியர் பழங்குடியினர் சேர்ந்தவங்க. இப்போ இந்த நாலு பேருமே கல்லூரி படிச்சுட்ருக்காங்க.
சாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் என அடிப்படை அங்கீகாரமே கிடைக்காமல் பரிதவிக்கும் மக்களிடம் சென்று படியுங்கள் என்று சொல்வது அவ்வளவு சுலபமில்லை என்கிறார் கௌதம். அரசின் துணை இல்லாமல் பழங்குடிகளுக்கு கல்வி இலக்கு சாத்தியமில்லை என்கிறார் அவர்.
ஸோ இங்கே வந்து பளியர் பழங்குடியினரில் வந்து கல்வி மட்டும் இங்கே பிரச்சனை கிடையாது. இங்கே கல்வியை தாண்டி ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறையா கிராமத்தில் வந்து இன்னும் ஜாதி சான்றிதழே கிடையாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொடுத்துருக்காங்க, ஆனால் முழுசாக இன்னும் கொடுக்கல. முழுசாக எல்லாத்துக்கும் அந்த ஜாதி சான்றிதழ் கொடுத்துட்டா அவங்க வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும்.
என் பேத்தி எட்டாவது அஞ்சாவது முடிச்சுட்டு எட்டாவது வரைக்கும் போச்சு, பிரச்சனை இல்லை. எட்டாவது போனதுமே அந்த பிள்ளைக்கு சாதி சான்றிதழ் கேட்டாங்க, வருமான சான்றிதழ் கேட்டாங்க. கேட்டுட்டு அவங்க அப்பனும் அவங்க அம்மாலும் ஒரு ரெண்டு மூணு டைம் அலைஞ்சாங்க. ஐயோ இதை அலைஞ்சு நம்ம அவனால் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. ரெண்டாவது அந்த பிள்ளையவ படிக்க வைக்க முடியலை. ஒம்போதாவது போகிற பிள்ளை இந்த வருஷம் அந்த பொண்ணு போகலை, வீட்டோடு இருக்குது.
இப்போ இன்னி இருக்கிற பிள்ளைகளுக்கு சாதி சான்றிதழ் எழுதி போடுறாங்க, எழுதுனா வர மாட்டேங்குது. அதுலேருந்து நீ கொடுத்தாங்கன்னா அவங்களோட படிப்பில் வந்து இந்த சாதி சான்றிதழ் தான் முக்கியமாக. இருப்பு சான்றிதழ் கேட்குறாங்க, நாங்கள் எங்கே போய் வாங்க முடியும்? இருப்பு சான்றிதழ் இல்லை. உழவர் அட்டைன்னு கேட்குறாங்க, அதெல்லாம் நான் எங்கே போய் வாங்க முடியும்? அதனால எங்களால் இப்போ படிக்கிற பிள்ளைகள்லேருந்து நாங்கள் முன்னேறணும், அவங்களுக்கு சாதி சான்றிதழ் வேணும், அதுலேருந்து ஒரு வீடு வாசலை கட்டணும்.
சுதந்திரம் வாங்கி எழுபத்தொம்போது வருஷமாக பளியர் பழங்குடியினர் இது வரைக்கும் ஒருத்தர் கூட அரசு வேலைக்கு போனதில்லை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டே இருக்குது. ஸோ இதை நாங்கள் முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த வருஷம் நாலு பளியர் பெண்களை படிக்க வச்சுட்ருக்கோம் கல்லூரியில். ஸோ நாலு பேர் கண்டிப்பாக சாதனை புரிவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கோம். ஸோ அவங்க சாதனை பண்ணுறது மட்டும் கிடையாது, அவங்கள பார்த்து மற்ற எல்லோரும் மாறி டெவலப் ஆவாங்க. பின்னாடி வந்து நிறைய கலெக்டர், நிறைய டாக்டர், நிறைய நிறைய லாயர்ஸு வருவாங்க அப்படிங்கிற எங்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.